வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களே, எப்படியாவது அவங்கள வெளியே கூட்டு வரணும், அதுக்கான முயற்சிகள் நிறையவே எடுத்துன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஜானி இருக்காங்களா, சரி ஓகே இது நம்மளால தானே வந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு கவுதம் சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து போயிட்டு, சரி இருந்தாலும் இலக்கியாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஆழமா இருக்கு. சரி கார்த்தியை கூட்டுன்னு போலாம்னு சொல்லிட்டு கார்த்தியை கூட்டுன்னு போயிட்டு வா கார்த்தி பேசலாம்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட போய் பேசுறாங்க. கார்த்தி என்ன அண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கார்த்தி அப்படின்னு சொல்லி சொல்றான். இதே உங்க வயித்துல பிறக்கிற குழந்தையா இருந்தா நீங்க இந்த மாதிரி பண்ணிருப்பீங்களா அண்ணி? ஏன் நீ இந்த மாதிரி பண்ணீங்க? ஏன் அஞ்சலி மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு கோபமா சொல்லுங்க நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ கார்த்தி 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 நான் சொல்றது புரியுதா இல்லையா? உன் பொண்டாட்டி பிரெக்னென்டாவே இல்ல, அவ எல்லாரும் ஏமாத்தின்னு இருக்கான். அண்ணி நீங்க இதுதான் நீ ஃபர்ஸ்ட் இருந்து சொல்லிருக்கீங்க, ஆனா அது எதனா ஒரு ப்ரூஃப் உங்ககிட்ட இருக்கா? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? அவ பிரெக்னென்டாவே இல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம ஜானி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் ஐயோ இலக்கியா என்ன இலக்கியா பேசிருக்கா முட்டாள்தனமா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஐயோ அத்தான் உங்களுக்கு புரியாத அவ யாரு எப்படியா பட்டவன்னு சொல்லிட்டு அவெல்லாம் சரியானவ, எப்படியெல்லாம் பிளான் பண்ணி எப்படியெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு மாத்துறான்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும், புரிஞ்சுக்கோங்க அத்தை, ஒரு டைம் நான் சொன்னா புரிஞ்சுக்கோங்க, அதை ஃபர்ஸ்ட் காது கொடுத்து கேளுங்க, நான் எது சொல்றேனே கேட்காம உங்க பாட்டுக்கு நீங்களே ஒரு முடிவு எடுத்துனா நான் எதுக்கு சொல்லணும், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு தலைய தலைய அடிச்சிடறாங்க. இலக்கியா அவங்க பாட்டுக்கு ஃபீல் பண்றாங்க, கதறாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பக்கம் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, என்னடா நம்மளுக்கு இலக்கியாவுக்கு என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் அதே சமயத்துல கார்த்தி வந்து அண்ணி இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, அஞ்சலிய அப்பவே சொன்னா கரெக்டா நீங்க போய் கேட்டாலும் நீங்க போய் அவளை முடிஞ்சா அவ நல்லபடியா பேசினா வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனா, நீங்க எப்படி இருந்தாலும் இந்த மாதிரிதான் சொல்லுவீங்க, திருப்பியும் அஞ்சலி எதனா பண்றதா பாப்பீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே அவ தெளிவா சொல்லி அனுப்புனா அதே மாதிரிதான் நீங்களும் பண்றீங்க. அவ அப்பவே என்கிட்ட எவ்வளவு பொறுமையா சொல்லியிருந்தா, இலக்கியம் என்ன இருந்தாலும் சரி தெரியாம நானும் தப்பு பண்ணிட்டேன், அவளை வெளியே விட்டுற சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பா அழகா சொல்லி கொடுத்தாருன்னா, ஆனா நீ என்னடா இப்படி பண்றியா, நீ உங்களெல்லாம் நம்பினதுக்கு நாங்க நம்பாம இருந்தப்போ மன்னிச்சிருங்க, நீ தயவு செஞ்சு இப்படியே விட்டு போறதா எனக்கும் என் குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. அம்மா இதுக்கு மேல என்ன எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, உங்களை பேச்சை கேட்டு நான் வந்தேன், நீங்களே பாத்தீங்களா அண்ணி என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க இதுக்கு மேலே திருந்துறதா சொல்லிட்டு தெரியல, அதனால என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அந்த இடத்துல மனசு உடைஞ்சு போய் இலக்கிய உக்கார ஆரம்பிக்கிறாங்க. உடனே அங்கிருந்து வார்டன் வந்து உள்ள வாமான்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிடுறாங்க. உள்ள போயிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுறாங்க, என்னடா இது, இந்த உலகம் நான் உண்மையை சொல்றேன் எதுவுமே கேட்க மாட்டேங்குது, ஒருத்தி பொய்ய சொல்றேன் அந்த உலகம் அதை நம்பி அதை என்ன சொன்னாலும் ஊன்னு சொல்லிட்டு தலையாட்டுது, என்னதான் உலகம் என்னதான் கலகம் ஒண்ணுமே புரியல, வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படியே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஒரு பக்கம் கதறி கொண்டு இருக்காங்க. இந்த மாதிரி தாங்க வாழ்க்கை. எப்பவுமே நம்ம நேர்ம வழியில போனாலும் அதுக்கான மதிப்பு அந்த இடத்துல இருக்காது. எந்த இடத்துல நமக்கான மதிப்பு இருக்கோ அந்த இடத்த நம்ம தேடி போனோம், அந்த இடத்துல நம்ம நிரூபிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு நின்று அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல யாரா இருந்தாலும் பொய்ய மட்டும்தாங்க ஈஸியா நம்புவாங்க. உண்மையா சொல்றாங்களோ அதை சீக்கிரம் நம்பவே மாட்டாங்க. அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க கரெக்டா, ஓ அப்படியா, நீ என்னதான் எப்பப்பா உண்மையை சொல்ல போற, உன் வாயை திறந்தா பொய் பொய்யா சொல்லுவ, அதே பொய் சொல்றோன்னா நீ தான்ப்பா உண்மை ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தலையை தூக்கி வச்சு ஆட்டுவாங்க. இதெல்லாம் எந்த காலத்துல போய் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. இதுதான் இப்போ இருக்க உலகத்தோட உண்மையான ரியாலிட்டி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கர் தருக.